Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு TNPSC Group 2 and 2A ஓகேங்களா, இன்டர்வியூ அண்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டுத்துக்குமே வந்து நமக்கு ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. எல்லாமே வந்து மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, சில கேண்டிடேட்ஸ் வந்து பார்க்காம இருப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஓகேங்களா. ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படி ரிசல்ட் பார்க்கறது, 2A result எப்படி பார்க்கறது, இந்த மாதிரி சில டவுட்ஸ்லாம் இருக்குது. அண்ட் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸ் யார், நான் செலக்டட் கேண்டிடேட்ஸ் யார், அந்த லிஸ்ட் பார்க்க தெரியாதவர் சில பேர் இருக்கு ஓகேங்களா. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறீங்க, அந்த குரூப்ல கேட்டுருங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து விதைகள் ஸ்டடி சென்டர் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் ஓகேங்களா, கங்க்ராச்சுலேஷன். அண்ட் உண்மையிலே வந்து நமக்கு இது வந்து ஒரு சந்தோஷமான தருணம் ஓகேங்களா. நான் படித்து கிளியர் பண்ணி நான் போஸ்டிங் வாங்குறதை விட வாங்குறப்ப இருந்த சந்தோஷத்தோட இப்போ எனக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எதுக்காகனா நம்ம வந்து அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, பட் ஆனால் அதை விட எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஓகேங்களா. ஏன்னா நம்ம இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெயின்ஸ்க்கு கொடுக்குறோம் ஓகேங்களா, கோச்சிங் கொடுக்குறோம் ஓகேங்களா. இண்டிவிஜுவலாக பண்ண ஆரம்பிச்சு இதுலேயே வந்து நம்ம இன்டர்வியூ போஸ்ட்ல வந்து அரௌண்ட் நமக்கு இப்போதைக்கு நம்ம பார்த்துருக்க நம்ம கிடைச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு அப்டேட் கொடுத்தவரை நமக்கு இன்டர்வியூ போஸ்டிங்ல வந்து நமக்கு 11 ஸ்டூடெண்ட்ஸும் நான் இன்டர்வியூ போஸ்ட் இதில் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து 57 பேர் வந்திருக்காங்க ஓகேங்களா. அதனால தான் சொல்கிறேன் ஓகேங்களா. இதுக்கு என்ன வெறுமனே நம்ம சொல்லிட முடியாது ஓகேங்களா. ஏன்னா சொல்லிடவும் கூடாது, அது தப்பு ஓகேங்களா. ஏன்னா நம்மளை நம்பி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுன்ற நம்பி நம்ம கிட்ட படிச்சிருந்தாங்க ஓகே. படிச்சு நம்ம டெஸ்ட் பேட்ச் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க ஓகேங்களா. அதனால அவங்களுக்கு அந்த ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. நம்ம போட்ட எஃபோர்ட்டுக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்கிறோம்ல, அதுதான் அந்த ஃபீலிங் நமக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த விக்னேஸ்வரி மேடம்லாம் வந்து கிளாஸ் டெஸ்ட்டுமே நல்லாவே பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வரக்குள்ள ஒன்றும் தெரியாம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் டெவலப் ஆகி டெவலப் ஆகி நல்லா நல்லா கடைசியெல்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இன்டர்வியூலேயே வந்து அவங்களுக்கு இது வந்திருக்கு ஓகேங்களா. ஓடி லிஸ்ட்லேயே வந்து கிளியராக இருக்குது பாருங்க. மெசேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Good evening sir, group 2 OT லிஸ்ட்டில் கிளியர் ஆகிருக்கு ஓகேங்களா. நம்ம வந்து சும்மா ஃபேக்கெல்லாம் சொல்கிறது கிடையாது ஓகேங்களா. இவ்வளோ நம்பர் இவ்வளோ பேர் நம்மகிட்ட பாஸ் பண்ணியிருக்காங்க, இத்தனை பேர் 6000 பேர்ல 5000 பேர் நம்மகிட்ட படிச்சு பாஸ் ஆனவங்க, அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் கிடையாது. நமக்கு ப்ரூஃப் இருக்கிறது, நம்மகிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம், நம்மகிட்ட இந்த டெஸ்ட், அவங்க டெஸ்ட் பேப்பர் எல்லாத்தையுமே நான் வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கும் ஓகேங்களா. ஓகே, இதில் வந்து இவங்க வந்து ரெகுலராக டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணாங்க ஓகேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன இவங்க வந்து கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக கொடுக்குறாங்க, பேப்பர் எவாலுவேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கொஸ்டின் மோஸ்ட்லி வந்து நம்ம இன்டெரக்ட் கொஸ்டின்ஸாக தான் கொடுப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி லெவல் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்லாம் கொஸ்டின்ஸே வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டெஸ்ட் இருந்தாலும் ஸ்கிப் பண்ணி போனவங்களும் இருக்குது, நம்ம கிட்டவே கேட்டவங்களும் இருக்காங்க ஓகேங்களா. பட் இந்த மாதிரி இருக்கும் வந்து இவங்களை வந்து ரெகுலராக வந்து டெஸ்ட் எழுதுங்க. இந்த Sangeetha madam, Sudha madam, Vigneswari madam, Hemapriya madam, Vignesh sir, இவங்களாம் வந்து ரெகுலராக டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக அவங்க எந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிது ஓகேங்களா. இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒரு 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 சிஸ்டம்னா ஒரு இதை அப்படியே நம்பணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு அவங்க அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும், அவங்க டெஸ்ட் ஷெட்யூல் வேறு மாதிரி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் திடீர்னு ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு உடனே அங்கே போயிட்டு அது நல்லா இருக்கு, இங்கே போய் இது நல்லா இருக்குன்னு கடைசி வரைக்கும் மெட்டல் பின்னாடி தான் ஓட்டிருப்போம், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. இவங்கெல்லாம் வந்து நான் ப்ரௌடாக சொல்லிப்பேன், இவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? நம்ம அரௌண்ட் ஒரு 40 டெஸ்ட் கிட்ட வச்சோம், எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அவங்க பேப்பர் எல்லாருமே நம்ம கிட்ட இருக்குது. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இவங்க எழுதியிருக்காங்க, எப்படி மற்ற பேப்பர் இது உங்களுக்கு டிஃபர் ஆகுது, டிஃப்ரெண்ட் எப்படி அவங்க ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சு, அதில் அப்போவே தெரியும் நம்மளுக்கு ஓரளவுக்கு இவங்களை வந்து போஸ்டிங் வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த எதிர்பார்த்த சில பேருக்கும் கிடைக்கல. ஓகேங்களா? கிருத்திகா மேடம் இந்த மாதிரி சில பேருக்கு வந்து எதிர்பார்த்ததுன்னா அவங்களுக்கு கிடைக்கல. அது என்னன்றது பார்ப்போம். ஓகேங்களா? எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க என்னன்றது செக் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து. ஓகேங்களா? இதை பாருங்க, அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே நம்ம இது பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு நம்பர் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க, பாருங்க. தனியாக கூட நான் இதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஓடி லிஸ்ட்டில் வந்துருக்கு. ஓகேங்களா? அண்ட் வந்து எங்க நம்ம சொல்றதுல அவங்களே சொல்றாங்க பாருங்க, thank you for Vidhaigal group 2 main test series. ஓகேங்களா? டெஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? நமக்கு பேப்பர் எவாலுவேஷன் பண்ணிட்டு ஃபீட்பேக் பண்ணுறப்போ எதில் நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றது எல்லாமே ஒரு கிளியர் கட்டாக தெரியும். ஓகேங்களா? இது எல்லாமே சில எதையும் நம்ம மூடி மறைக்கிறதுலாம் கிடையாது. ரியலாக நம்ம ஃபீல் பண்ணதை அவங்கள்ட்ட சொல்கிறோம், அவங்க வந்து அவங்க ஃபீல் பண்ணுறத சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு வந்து நான் படித்து கிளியர் பண்ண அந்த மூமெண்ட்டை விட இந்த மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. அதை தான் நம்மளும் போட்டிருந்தோம். Really proud of you, feeling happy as like clear the exam. அவங்க thanks for Vidhaigal group 2 mains சரி. ஓகேங்களா? அது மாதிரி தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஓகேங்களா? யாரெல்லாம் டெஸ்ட் ரெகுலராக ஃபாலோ பண்ணி ஒழுங்காக அந்த நம்ம சொன்ன கரெக்ஷன்ஸ்லாம் கரெக்டாக பண்ணிக்கோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு கிடைக்கல, அதுவும் என்னன்றதை பார்ப்போம். என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து நெக்ஸ்ட் டைம் உங்களை சரி பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து விக்னேஷ் சார். ஓகேங்களா? இவர் அந்த மாதிரி தான், இவருக்கு நான் ஓட்டியில் கிடச்சிருக்கு. அடுத்து சங்கீதா மேம், இவங்களுக்கு வந்து 2A post தான். ஓகே, நான் ஓட்டியில் கிடச்சிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் சர்டிஃபிகேட் எஜுகேஷன் செலக்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி வந்து நமக்கு ரிசல்ட் வந்தாலுமே நிறைய வந்துட்டே தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சுதா மேம் இவங்களுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க, ஹேமபிரியா மேம் இந்த மாதிரி இவங்க ஓட்டியில் ஹேமபிரியா மேம் வந்து இவங்களும் வந்து இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் இருக்காங்க, காட் செலக்ட் ஓட்டி. இப்போ இந்த ஓட்டியில் செலக்ட் ஆகல என்னன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிரும். ஓகேங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும். இப்போ நான் இன்டர்வியூ போஸ்ட்டை கூட சரி என்ன மார்க் என்னன்றது தெரியாது. பட் இவங்க வந்து என்னன்னா அந்த டாப் 483க்குள்ளே வந்துட்டாங்க. அந்த லிஸ்ட் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, இந்த டாப் 483க்குள்ளே வந்துட்டாங்க. அதில் ஒரு 160 போஸ்ட் போயிட்டா கூட மிச்சம் இருக்கிறதுல வந்து இவங்களை வச்சு தான் லிஸ்ட் போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றது என்னன்னா, ஒரு டெஸ்ட்டு இதோ ஷெடியூலோ என்னென்னா அது உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு பார்க்காதீங்க. ஓகே, பார்க்காம அப்பப்போ மாற்றிக்கிறது, இல்லை எழுதாம விடுறது, இல்லை எதாவது கரெக்ஷன் சொன்னால் வந்து இது அப்படி இல்லை அது அப்படி இல்லைன்றது மாதிரி இல்லாமல் ஒரு இடத்துல மெட்டீரியல் இந்த மாதிரி இதை விட ஈஸியாக இருக்குது, இல்லை ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கொடுக்குறாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி போனவங்களும் இன்னைக்கு ரிசல்ட் கிளியர் ஆகலை. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சு நம்ம கிட்ட படிச்சவங்களே இந்த மாதிரி என்னால் நோட்ஸ் இருக்க முடியல, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் நான் ஃபாலோ பண்ணி போக போகிறேன், அது அப்படியே எல்லாத்தையும் எல்லா டாப்பிக்கும் எழுதி கொடுக்குறாங்க, நான் அதை படிச்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் வாங்கி படிச்சவங்களாம் இன்னைக்கு கிளியர் ஆகலை. ஒழுங்காக ப்ராப்பராக வந்து நோட்ஸ் எடுத்து ப்ராப்பராக நம்ம டெஸ்ட் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் கரெக்ஷன் மெயின்டைன் பண்ணவங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? இதை தான் நான் முதல்ல சொன்னேன். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ வந்து இந்த மாதிரி டிவியேட் ஆகி போனாங்க தெரியுமா சில ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 2 இயர்ஸ் வந்து பேக்ல இருக்கு. ஏன்னா இந்த அடுத்த ப்ராசஸ் எக்ஸாம் முடிக்கிறதுக்கு அடுத்த 2 வருஷம் ஆகும். ஓகேங்களா? அதனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்போ படிக்க போகிறவங்களுக்கும் அதான் பெஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் ப்ராப்பராக உட்காந்து ஒரு ஒரு சிலபஸ்க்கும் ஒரு ஒரு சிலபஸில் இருக்க ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் ப்ராப்பராக நோட்ஸ் எடுங்க. அதுல வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து இன்டெரக்ட் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். மறுபடியும் இப்போ எழுத வைக்க போகிற டெஸ்ட்டுக்கும் இன்டெரக்ட் கொஸ்டின்ஸ் தான் வரும். அதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதி பழகுங்க. ஓகேங்களா? டேரக்ட் கொஸ்டின் வந்துட்டாலும் நம்ம அப்படியே எழுதி நோட்ஸ் வச்சு எழுதிக்கலாம். இல்லை இன்டெரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதால அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்குறோம், அதில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இதுதான் ப்ராப்பரான அப்ரோச். நீங்கள் ஏதோ ஒரு நோட்ஸ் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஃப்ரீ ஈஸியாக்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தான். எக்ஸாமில் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ப்ரெசன்டேஷன் மார்க்ஸு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியாது. டைம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த பாருங்க. அந்த சில பேர் வந்து இது கேட்டிருந்தீங்க, குரூப் 2 ரிசல்ட் எப்படி பார்க்கணும் என்னன்றது தெரியலன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்குள்ளே போயிட்டு நம்ம ரிசல்ட் இருக்கு பாருங்க. ரிசல்ட்டுக்குள்ள போயிட்டு லேட்டஸ்ட் ரிசல்ட் அண்ட் டிக்ளரேஷன் ஷெடியூலுக்கு போயிட்டா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து இங்கே 11/1/2000 சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் இருக்கு தெரியுமா? இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த குரூப் 2 இந்த 483 பேர் கொண்ட லிஸ்ட் அந்த அதில் இருக்கீங்களா ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட் லிஸ்ட் வந்து இங்கே லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. Written exam result 11/1/2024 non OT post admission to OCV status. ஓகேங்களா? அந்த கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். இங்கே வந்து உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்கள் டேட் ஆஃப் பர்த், இந்த கேப்சா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக இந்த மாதிரி வந்து ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த 2A போஸ்ட்டில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஜோனுக்குள்ளே இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். இல்லை not reach ஜோன்னா not reach zone சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல ரீச்னு இருக்கிறது நான் ரீச்னு வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி பாருங்கள். இன்னும் நமக்கு இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஃபைனலாக வந்து நம்மக்கிட்ட லாஸ்ட் குரூப் 2 2Aல எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க, கிளியர் பண்ணியிருக்காங்கன்றத லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இருக்க ஸ்டேட்டஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து இன்டர்வியூவில் 11 பேரும் நான் இன்டர்வியூவில் 57 பேரும் போட்டு செலக்ட் பண்ண இது செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், அவங்களோட டெஸ்ட் பேப்பர்ஸ் அதெல்லாமே வந்து நான் விதைகள் ஸ்டடி சென்டர் குரூப்பில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், விதைகள் ஸ்டடி சென்டர். அது ஃப்ரெஷ்ஷாக யாராவது தெரியாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா விதைகள் ஸ்டடி சென்டர் குரூப்போட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான இதெல்லாம் வரும். நம்மக்கிட்ட படித்து இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க, நான் இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸோட பேப்பர் அதெல்லாம் அதில் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி வந்து பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? சரி, வேறு ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் குரூப் 2 2Aக்கான மெயின்ஸ் எக்ஸாம் கிளாஸஸ், ஓகேங்களா? டெஸ்ட் சீரியஸ் அந்த கிளாஸஸ் வந்து ஆஃப்டர் பொங்கல் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். ஆஃப்டர் பொங்கல் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் கிளியர் ஆகாத கேண்டிடேட்ஸ் வந்து ஒன்றும் நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் தான். ஓகேங்களா? அடுத்தடுத்து நமக்கு ஒரு நல்ல லக் என்னன்னா, நமக்கு 2024ல அடுத்து 3 எக்ஸாம்ஸும் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் ஆகி முடிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஒன்றும் இல்லை, அதில் என்னென்ன கரெக்ஷன் பண்ணி என்னென்ன தப்பு பண்ணியிருக்குன்றதை பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். அண்ட் டூ இன்டர்வியூ வந்து இதில் இன்டர்வியூ போஸ்ட் போகிறவங்களுக்கு தனியாக ஷெடியூல் பண்ணிட்டு எப்படி வந்து இன்டர்வியூ ப்ரெசென்ட் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீ மார்க் இன்டர்வியூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஓகே, சென்னையில் ரெடி பண்ணுறோம். அது என்ன பிளேஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பத்திரம் அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ விட்டவங்க வந்து இந்த மெயின்ஸ் விட்டுருக்கீங்க தெரியுமா, அந்த இந்த என்னென்ன கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னு பார்த்து பண்ணிட்டு இப்போ அடுத்து வர நமக்கு குரூப் 1 மெயின்ஸ் வந்து குரூப் 2 மெயின்ஸை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போஸ்டிங் வாங்கிடலாம். ஓகேங்களா? அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இது ஏதாவது போஸ்டிங் போயே ஆகணும், ஏதோ ஒரு வேலையில் போய் உட்காருனா ஃபஸ்ட்டு குரூப் 4 ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு எல்லாம் சப்போஸ் ஆல்ரெடி குரூப் 4 போஸ்டிங்கில் இருக்கா, குரூப் 4 2A போஸ்டிங்கில் இருக்காங்க, மெயின்ஸ் போஸ்டிங் ஸ்டாப் பண்ணிருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி வந்து நமக்கு முன்னாடி இருந்த மாதிரி நமக்கு 6000 வேகன்சிலாம் வர ஆரம்பிச்சு இப்போதைக்கு ஒரு 1000 போஸ்ட் இருக்காங்க. அப்படியே நமக்கு இன்க்ரீஸ் ஆனாலும் ஒரு 3000 போஸ்ட் அந்த மாதிரி தான் வரும் எக்ஸாம் நடந்து முடிகிறதுக்குள்ள. அதனால வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால உங்கள் ப்ரிப்பரேஷனை எப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்கே மிஸ்டேக் பண்ணீங்கன்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கான test support, test schedule, test feedback அதெல்லாம் ஃபர்தராக வந்து நம்ம அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இது okay friends, thank you, thank you. Keep preparing, all the best. வேறு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.